சாம்பலில் இருந்து புகை, தூசி துகள்கள் ஆகியவைதான் எழும் என நாம் நினைத்து கொண்டிருக்க, ஒரு சிலர் பீனிக்ஸ் பறவையும் சாம்பலில் இருந்துதான் எழுகிறது என சொல்கிறார்கள். பீனிக்ஸ் மாலை தெரிந்து வைத்திருக்கும் பலருக்கும் பீனிக்ஸ் என்றால் என்ன, பீனிக்ஸ் பறவை என்பது நிஜமான பறவையா, பீனிக்ஸ் பறவை எப்படி இருக்கும், பீனிக்ஸ் பறவை சாம்பலுடன் எவ்வாறு சம்பந்தம் கொண்டுள்ளது என்பன போன்ற தகவல்கள் தெரிந்திருப்பதில்லை. எனவே நாம் பீனிக்ஸ் பறவை பற்றின சில தகவல்களை இப்போது பார்ப்போம். பீனிக்ஸ் பறவை என்பது பண்டைய எகிப்தியர்களின் காலம் தொட்டே புராண கதைகளில் கூறப்படும் ஓர் உயிரினமாகும். பண்டைய கிரேக்க, ரோமானிய, கிறிஸ்துவ, அரேபிய மற்றும் சீன புராண கதைகளிலும் கூட பீனிக்ஸ் பறவை பற்றிய குறிப்புகள் இருக்கின்றன. பீனிக்ஸ் பறவைக்கு அழிவே இல்லை என கூறப்படுவதைப் போலவே பீனிக்ஸ் பறவை பற்றின புராண கதையும் தலைமுறை தலைமுறைகளாக தொடர்ந்து இன்னமும் அழியாமல் இருக்கின்றது. பீனிக்ஸ் பறவையின் தோற்றம் பற்றின விவரங்கள் காலத்திற்கேற்ப மாறுபாடுடையவையாக இருக்கின்றன. ஓர் தரப்பினர் பீனிக்ஸ் பறவையானது கழுகை ஒத்த தோற்றமுடையதாக இருக்கும் என நம்புகின்றார்கள். வேறு தரப்பினர் பீனிக்ஸ் பறவையின் தோற்றத்தை பருந்து, கொக்கு மற்றும் நெருப்பு கோழி ஆகியவற்றுடன் ஒப்பிடுகின்றார்கள். எனினும் பீனிக்ஸ் பறவையானது நெருப்புடன் தொடர்பு படுத்தப்படுகின்றமையால் அது செந்தீ நிறம் கொண்ட ஓர் கம்பீரமான பறவையாக பெரும்பாலான குறிப்புகளிலும் ஓவியங்களிலும் சித்தரிக்கப்படுகின்றது. பீனிக்ஸ் பறவையின் தோற்றம் எப்படிப்பட்டது என்பதில் வெவ்வேறு கருத்துக்கள் நிலவினாலும் கிட்டத்தட்ட எல்லா குறிப்புகளும் ஒரே ஒரு விஷயத்தில் ஒத்துப்போகின்றன. அது பீனிக்ஸ் பறவையை சுற்றியிருக்கும் ஒளிவட்டமாகும். பீனிக்ஸ் பறவையானது சூரியனின் ஒளிக்கதிர்களை பிரதிபலிப்பதால் அதனை சுற்றி ஓர் ஒளிவட்டம் காணப்படும் என பெரும்பாலான குறிப்புகள் விவரிக்கின்றன. இதற்கு சூரிய வழிபாட்டுடன் பீனிக்ஸ் பறவை எப்பொழுதும் இணைந்திருப்பதே காரணமாகும். புராணங்களின்படி ஒரு சமயத்தில் ஒரேயொரு பீனிக்ஸ் பறவைதான் உயிர் வாழுமாம். அதுவும் 500 ஆண்டுகள் வரை உயிர் வாழுமாம். பீனிக்ஸ் பறவை தனக்கு மரணம் நேரப்போவதை உணரும்போது நறுமணமிக்க மரச்சுள்ளிகளை சேகரித்து அவற்றை கொண்டு ஓர் கூடமைத்து அதில் தன்னை இருத்தி கொண்டு பின்னர் அக்கூட்டிற்கு நெருப்பிட்டு எரித்து கூண்டோடு தானும் எரிந்து போகுமாம். பின்னர் எரிந்த சாம்பலிலிருந்து பிறக்கும் சின்னஞ்சிறிய புதிய பீனிக்ஸ் பறவையானது வளர்ந்து தனது தந்தையின் சாம்பலை ஓர் பந்தை போல உருட்டி எடுத்துக்கொண்டு பண்டைய எகிப்திய நகரமான ஹீலியோபோலிசுக்கு எடுத்துச் சென்று அங்குள்ள எகிப்திய சூரிய கடவுளின் பலிபீடத்தில் சேமித்து வைக்குமாம். பின்னர் அப்புதிய பறவை அடுத்த 500 ஆண்டுகள் உயிர் வாழுமாம். இவ்வாறு இறப்பு, சாம்பலிலிருந்து மறுபிறப்பு, தொடர்ந்து 500 ஆண்டு உயிர்ப்பு எனும் வாழ்க்கை சுழற்சியை பீனிக்ஸ் பறவையானது கொண்டுள்ளதாக புராணங்கள் கூறுகின்றன. வரலாறு முழுவதிலும் பீனிக்ஸை ஒத்த பறவைகளை சீனர்கள், ஜப்பானியர்கள், ரஷ்யர்கள் மற்றும் பூர்வீக அமெரிக்கர்களின் புராணங்களிலும் காண முடியும். பீனிக்ஸ் பறவை என்பது ஓர் புராண கதையாக இருப்பினும் அது கதைஞர்களாலும் கவிஞர்களாலும் இறந்து எரிந்து சாம்பலில் இருந்து மீண்டும் மீண்டும் உயிர்த்து எழும் பீனிக்ஸ் பறவையைப் போல என தாங்கு சக்தியை, இரவாமையை, மறுபிறப்பை வர்ணிக்க பயன்படும் ஓர் கற்பனை பறவையாக வாழ்ந்து கொண்டிருக்கிறது.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற சுவாரஸ்ய தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள SSTV Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.